அம்மாவின் ஆன்மீக குறிப்புகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். குழந்தை பாக்கியம் பெற ஒரு எளிய விரதம். சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் என்பது பழமொழி. சட்டி என்பது உண்மையில் சஷ்டி, அகப்பை என்பது கருப்பையை குறிக்கும். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில், அதாவது கருப்பையில் குழந்தை வரும். சஷ்டிக்கு முதல் நாள் திருச்செந்தூர் சென்று தங்கி சஷ்டி அன்று சூரிய உதயம் முதல் மறையும் வரை விரதம் இருந்து இரவில் திருச்செந்தூர் முருகனை தரிசித்துவிட்டு பின்பு ஆகாரம் எடுத்துக்கொள்ளலாம். அன்று இரவும் திருச்செந்தூரிலேயே தங்கி மறுநாள் காலை சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு வீடு வந்தால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிட்டும். விரதம் இருக்கும் நேரத்தில் கந்தசஷ்டி கவசம் படித்தாலோ கேட்டாலோ மிகவும் நல்லது. குழந்தை பாக்கியம் இல்லாதோர் இந்த எளிய விரதத்தை கடைபிடித்து விரைவில் குழந்தை செல்வம் பெற திருச்செந்தூர் முருகனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.